Hi friends, welcome to my channel. இப்போ நம்ம என்ன பார்க்குறோன்னா வேல் அபிஷேகம். எங்கள் தங்கை புது வீடு கிரகப்பிரவேசம் பண்ணி போனாங்களே, அந்த வாரத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. செவ்வாய்க்கிழமை பண்ணுறதுல ஃப்ரைடே தான் பண்ணுறாங்க. வெள்ளிக்கிழமை அவங்களுக்கு வெள்ளிக்கிழமையே ஓகேன்னு சொல்லிட்டாங்க. ஃபஸ்ட்டு வாரம் 3 அபிஷேகம் பண்ணாங்க. இந்த வாரம் பார்த்திங்கன்னா 5 அபிஷேகம். பால், தயிர், மஞ்சத்தூள், திரவியப்பொடி, சந்தனம். ஒவ்வொரு இதுக்கும் அபிஷேகம் முடிஞ்சு பூவு, இது குங்குமம் இட்டுட்டு ஒரு தீப ஆரத்தி காமிச்சிடுறாங்க. காமிச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணீர் ஊற்றி சங்கால தான் ஊற்றி அபிஷேகம் பண்ணுறாங்க. பால் எல்லாமே அபிஷேக பொருள். தண்ணி மட்டும் புது சொம்பு வச்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம வீட்டில் இன்னும் பண்ணதில்லை ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் தங்கை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நல்லாயிருக்கு. எல்லாருமே கண்டிப்பாக பண்ணுங்கள். முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். எல்லாருமே நல்லாயிருப்போம் கண்டிப்பாக.